எல்லாரும் இன்புற்று வாழணும். நாம் அந்த மகரிஷிகளிடத்தில் பெற்ற அந்த பேரின்பத்தை எல்லோரும் பெறணும். தான் பெற்ற இன்பம் பெருக வையகம். பாருங்க, அவங்களுடைய அந்த தவ சக்தி ஞானம் எப்படி பாடினார்கள் அவர்கள். எதுக்கு அவங்க ஐயோ இறைவா நான் பெற்ற இன்பம் பெருக வையகம்.
வணக்கம். அடியேன் சக்திவேல் சந்திரமோகன், Gayatri Peedam ஸ்ரீ லங்காதீஸ்வரர் ஆலயத்தின் நிர்வாக அரங்கா அறங்காவலராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து நுவரெலியாவில் Gayatri Peedam ஸ்ரீ லங்காதீஸ்வரர் ஆலயம். இலங்கையிலேயே காயத்ரி அம்மனுக்கு இருக்கிற முதலாவது ஆலயம் இந்த ஆலயம்தான். இந்த ஆலயத்தை ஸ்தாபித்தது வந்து நம்ம குருநாதர் காயத்ரி சித்தர் முருகேச சுவாமிகள். அவங்க தான் இந்த ஆலயத்தை ஸ்தாபிச்சாங்க. அதே நேரத்தில் இந்த ஆலயங்களை உருவாகிறதுக்கான இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னாக்க, ராவணண்ட மகன் இந்திரஜித் இந்த இடத்துல தான் தவம் பண்ணதாகவும் அந்த நேரத்தில் மும்மூர்த்திகளான பிரம்மா விஷ்ணு சிவனை இறங்கி வந்து ஆசீர்வாதம் பண்ணதாகவும் சொல்லப்படுது. அதான் இந்த கோயில் ஸ்தல வரலாறு. அதே நேரத்தில் ராமாயண யுத்தத்துக்கு முதல்ல நிக்கும்பலா யாகம்னு சொல்லி நிக்கும்பலா தேவியை வச்சு இந்திரஜித் மூலமாக ஒரு பெரிய யாகம் நடந்திருக்குது. அந்த யாகம் நடந்த இடமும் இந்த இடம்னு தான் சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இலங்கையில் காயத்ரி அம்மனுக்கு இருக்க முதலாவது ஆலயம், மும்மூர்த்திகளும் இறங்கி ஆசீர்வாதம் பண்ண இடம், இந்திரஜித் தவம் பண்ண இடம், அதே நேரத்தில் நிக்கும்பலா யாகம் நடந்த இடம். இவ்வளவு விசேஷங்களும் இந்த இடத்துல இருக்குது. அப்போ நம்ம குருநாதர் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் தான் அவங்க சமாதி ஆகினாங்க. அவங்களோட மகா சமாதி இங்கே இருக்குது. அதே நேரத்தில் இங்கே நூற்றி எட்டு லிங்கங்கள் இங்கே இருக்குது. ஒரு ஆன்மீக ஆராய்ச்சி நிலையம், அதுக்குள்ளே ஒரு ஸ்பிரிச்சுவல் மியூசி மியூசியம் ஒன்று கூட இந்த இடத்துல இருக்குது. நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறது வந்து மியூசியம் இருக்கிற இடத்துல இருந்து தான் நான் உங்களுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறேன். அவங்க இருந்தாங்கல்ல நம்ம குருநாதர் ஒரு சின்ன வயசு படம், அவரோட குரு ஞானானந்தகிரி சுவாமிகள் கிட்டத்தட்ட நானூற்றம்பது வருஷத்துக்கு மேலே வாழ்ந்ததாக சொல்லப்படுது சுவாமி. அவங்க குரு அவங்களோட ரொம்ப காலமாக அந்த ஆசிரமத்தில் இருந்தாங்க. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணைய யோகீஸ்வரர்னு சொல்லி அவருக்கு காயத்ரி உபதேசம் கொடுத்த குருவோடு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க உபதேசம் பண்ணுற சேரு. அதே நேரத்தில் ஆங்காங்கே சேகரிக்கப்பட்ட பொருள்கள் இங்கேயும் நிறைய இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பானலிங்கங்கள் ஏற்கனவே அங்கே நூற்றி எட்டு பானலிங்கங்கள் இருக்குது. பிரதான சிவபாலி மகாராஜ் அவங்க சுவாமிஜி பிரதிஷ்டை பண்ண லிங்கம் இருக்குது. அதோடு சேர்ந்த சின்ன பானலிங்கங்கள் தான் இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னா சின்ன பானலிங்கங்கள். அகஸ்திய மகரிஷி கிட்ட இருந்த ஓலைச்சுவடி வழி வழியாக வந்து நம்ம சுவாமிஜி கிடைச்சது. அகஸ்திய ரிஷி கிட்ட இருந்த ஓலைச்சுவடி. இங்கே பார்த்தீங்கன்னா ஒற்றைக்கண் தேங்காய், இதுக்குள்ள கூட விபூதி இருக்குது. இது ஒரு சித்தர் வச்சு வழிபட்டுட்டு இருந்தது. இங்கே சுற்றி வர பார்த்தீங்கன்னா கஸ்தூரி, கஸ்தூரி மானிலிருந்து எடுக்கிற கஸ்தூரி, ஸ்படிகலிங்கம், ஸ்படிக ஆஞ்சநேயர், இதெல்லாமே சுவாமிஜிக்கு கிடைத்த பொருள்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா நவபாஷாணம், பழனியில் போகரிசி முருகனை செஞ்சு வச்சிருக்கிறாங்க நவபாஷாணத்தில். இதான் நவபாஷாணம். வியாச மகரிஷிக்கிட்ட இருந்த பிக்ஷா பாத்திரம். இங்கே பார்த்தீங்கன்னா வால்மீகி ரிஷிக்கிட்ட இருந்த அக்ஷய பாத்திரம். இதெல்லாம் எப்படின்னு சொன்னாக்க தியானம் பண்ணி தெரிஞ்சு அந்த இடத்துக்கு போனால் வழி வழியாக வச்சிருந்து யாருக்கிட்ட கடைசியாக இருந்துச்சோ அவங்க மூலமாக பெறப்பட்டு சாமிஜி பாதுகாத்து வச்சிருந்ததெல்லாம் நாங்கள் இங்கே காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறோம். இதுதான் இந்த சஞ்சீவினி மூலிகை. இங்கே பார்த்தீங்கன்னா சஞ்சீவினி மூலிகை. இந்த கப்பில் இருக்கிறது மூப்புன்னு சொல்லுவாங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் நான் வெளியில் வரும், அந்த நேரத்தில் எடுக்கணும். இறந்தவங்களுக்கு உயிர் கொடுக்கலாம் அந்த மந்திரத்தை சொல்லின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே சஞ்சீவினி மூலிகை. அதே நேரத்தில் நம்ம சாமி ஆசிரமம் வந்து இப்போ சிவாலயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அங்கே தான் இருந்துச்சு. ஆனால் கடைசி நேரத்தில் இந்த அறையில் தான் வந்து தங்கியிருந்தாங்க. அவர் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் பெட்டு சேரு எல்லாமே அப்படியே இருக்குது. அவர் இங்கே கூட பாருங்கள், அந்த பழனி ஆண்டவரும் பிள்ளையாரும் வந்து நவபாஷாணத்தால் பண்ணின சிலைகள் ரெண்டு அவருக்கு கிடைச்சது அங்கே உள்ளுக்கு இருக்குது. இதெல்லாமே அவங்க ஆசிரமத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருள்கள். அதே நேரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா திருமூலரிசி வழிபட்ட அக்னிலிங்கம் இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கோட்டி ருத்ராட்சம், கோடி முகம் இருக்குது இதில். கோட்டி ருத்ராட்சம், எருக்கம் பிள்ளையார், கொம்பு தேங்காய், இதெல்லாமே சாமிஜி கிடைச்ச கிடைச்ச அரும்பெரும் பொக்கிஷங்கள். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாக்க சுவாமிஜி அவர் பயன்படுத்தின அவர் திருவடி, வஸ்திரம், கைப்பட்ட சந்தன குங்குமம், பாவிச்ச பிளேட்டு எல்லாமே அப்படியே இங்கே காட்சிப்படுத்தி வச்சுருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாக்க வலம்புரி சங்கு, ஒரிஜினல் வலம்புரி சங்கு, ஒருமுக ருத்ராட்சம் காம்போடு இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அநேகமாக ஒட்டி வச்சுட்டு காட்டுறாங்க. இது பார்த்தீங்கன்னா காம்போடு இருக்குது. இதுதான் ஒருமுக ருத்ராட்சம். சாலிகிராம்னு சொல்லுவாங்க, சாலிகிராம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கல்லை உடைச்சி பார்த்தோம்னா உள்ளுக்கு விஷ்ணுவோட லட்சணங்கள், சங்கு சக்கரம் அந்த மாதிரி பார்க்கலாம். இது தான் சாலிகிராம். இங்கே ஒரு அக்னிலிங்கம், நவபாஷான லிங்கம், பன்னிரெண்டு ஜோதிலிங்கங்கள், போகரிசி கையில் இருந்த மந்திரக்கோள், யானை தந்தத்தில் செஞ்ச பிள்ளையார், மரகத பிள்ளையார், இந்த டைகரைன்னு சொல்ல ஒரு கல்லில் செஞ்ச பிள்ளையார், யானை தந்தத்திலிருந்து இருக்கிற முத்து கஜமுத்துன்னு சொல்லுவாங்க, உஜ்ஜயினி அம்மன் சொல்லி அம்மன்ட கால் சிலம்பு. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே இதெல்லாமே ரிஷிகளுக்குரிய யந்திரங்கள். இந்த மாதிரி நிறைய பொருள்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டு வச்சிருக்கிறோம். இதில் என்ன விசேஷம்னு சொன்னால் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறாயிரம் வருஷத்துக்கு முதல்ல வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட சித்தர்கள் மகான்கள் வழிபட்டது, பயன்படுத்தினது, அதே நேரத்தில் நம்ம குருநாதர் பயன்படுத்தினதில் இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துக்கு வந்தோம்னா அந்த அவ்வளோ பேர்த்துட்டு அந்த ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அந்த வைப்ரேஷன் இங்கே இருக்குது. அதான் இதில் உள்ள விசேஷம். இது வந்து சும்மா பார்த்துட்டு போகிற பொருள் கிடையாது. இங்கே வந்து அருள் பெற்று போகிற ஒரு இடம். அதனால் இங்கே வந்துட்டு போகிற நேரத்தில் அவங்களுக்கு இங்கே வந்துட்டு போனாலே அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை பார்க்கலாம். அதுதான் இதில் உள்ள விசேஷம். அதே நேரத்தில் சித்தர் சமாதி இருக்குது. சித்தர் சித்தர் அவங்க இருக்கிற காலத்தில் நம்ம வந்தோம்னா அவங்க அவங்களுக்கு என்ன தேவையோ சில நேரம் வருவாங்க, வைத்தியர்களாலே கைவிடப்பட்ட வியாதின்னு வருவாங்க. ஒரு எலுமிச்சை கனியை கொண்டு வர சொல்லுவாங்க. அதை அதை ப்ளஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா உடனே அந்த நோய் சுகமாகும். இல்லை திருமணம் முடிச்சு பதினஞ்சு இருபது வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லை, விபூதியை கொஞ்சம் ப்ளஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா குழந்தை பேர் உண்டாகும். பொருளாதாரத்தில் பிரச்சனையாக ஆன்மீகத்தில் முன்னேறணுமா எது வேணாலும் அவங்க இருக்கக்குள்ள ஆசீர்வாதம் மூலமாக தீர்த்து வச்சுருந்தாங்க. இப்போ வந்து அவங்க சமாதியிலேருந்து அதை விட வேகமாக செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதுதான் அதில் உண்மை. நம்ம தேவை என்னவோ நம்ம சமாதிக்கு முன்னுக்கு உட்காந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம பிரார்த்தனையை சொன்னால் நிச்சயமாக அந்த பிரார்த்தனை நிறைவேறும். அதான் அதில் உள்ள நம்பிக்கை. இந்த இடத்துக்கு சொல்கிறது வந்து நுவரெலிய. நுவரெலியிலேருந்து நுவரெலியா நகரத்துக்கு வந்தீங்கன்னா அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டருக்கு பக்கத்தில் தான் இந்த ஆலயம். இந்த இடத்துக்கு ஹாவேலியன்னு சொல்லுவாங்க. ஹாவேலிய காயத்ரி பீடம்னு சொல்லி நுவரெலியா நகரத்தில் வந்து கேட்டாலே யாருக்கும் தெரியும் காயத்ரி பீடம். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா ஒரு பௌர்ணமிக்கு இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கும். பௌர்ணமியில் கலந்துக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை குரு பூஜையில் கலந்துக்கலாம். அதுக்கு மேலே எல்லாத்துக்கும் மேலதிகமாக நம்ம குருநாதர் காயத்ரி சித்தர் முருகேச சுவாமிகளுடைய மகா சமாதி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இங்கே ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆட்கள் வருவாங்க. காலையிலேருந்து விசேட அபிஷேக அலங்கார பூஜைகள், அதுக்கு பிறகு குரு பூஜை, காயத்ரி பூஜை, அதுக்கு பிறகு மகாயாகம், இதெல்லாம் நடந்து வர்ற அவ்வளோ பக்தர்களுக்கு அன்னதானமும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கு வழங்குறது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமையிலும் கூட இங்கே குரு பூஜை, அறநெறி பாடசாலை, இந்த விஷயங்கள்லாம் இங்கே நடந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள் படத்தில் சிவபால யோகீஸ்வரர்னு சொல்லி சிவபால யோகி மகாராஜ் அவங்க வந்து பன்னிரெண்டு வயசுலேருந்து தொடர்ந்து பன்னிரெண்டு வருஷம் தவம் பண்ணி சிவபெருமான் உத்தரவுலேயே அந்த யோகிக்கு வட இந்தியாவில் நர்மதா நதியில் ஒரு சிவலிங்கம் கிடைச்சிது. அந்த லிங்கம் வந்து இலங்கையில் இந்திரஜித் தவம் பண்ண இடத்துல பிரதிஷ்டை பண்ணணுங்கிறது உத்தரவு. அந்த யோகி அந்த லிங்கத்தை அவரே எடுத்துகிட்டு வந்து நம்ம குருநாதரோட சேர்ந்து நீங்கள் கோயிலில் மூலஸ்தானத்தில் பா பார்க்கலாம். அங்கே பிரதிஷ்டை பண்ணுற நேரத்தில் ஓரளவு சின்ன லிங்கம் இப்போ சின்ன அளவில் வளர்ச்சி பெற்றுட்டு வருது. சில நேரம் பூஜை பண்ணக்குள்ளே வேர்க்கிறத கூட பார்க்கலாம். அந்த லிங்கம் கிடைச்சது வந்து நர்மதா நதியில். அதே இடத்துல தான் இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு லிங்கங்கள் இருக்குது. இந்த நூற்றி எட்டு லிங்கங்களையும் ஏதோ ஒரு காலத்தில் ஜெர் நர்மதையிலேருந்து ஜெர்மனுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. யார் எடுத்துகிட்டு போனாங்க, எப்போ போணுச்சு, எப்படி போணுச்சு விவரம் ஒன்றும் தெரியாது. நம்ம சுவாமிஜி அவங்க வந்து தியானத்தில் இருக்கிற நேரத்தில் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது ஜெர்மனில் இந்த நூற்றி எட்டு லிங்கங்கள் இருக்குன்ட்டு. அப்போ அவர் சீடர் ஒருத்தர் இருக்கிறாரு அங்கே. அவர் அனுப்பி பார்த்த இடத்துல அவங்களுமே இதை கொடுக்கறதுக்குன்னே வச்சிருந்து சுவாமி இருக்க காலத்தில் இந்த நூற்றி எட்டு லிங்கங்களையும் இங்கே கொண்டு வந்து வச்சாங்க. அப்போ சுவாமியோட கடைசி விருப்பமாக இருந்தது இந்த நூற்றி எட்டு லிங்கங்களுக்கு ஒரு தனி ஆலயம் அமைக்கணும், அந்த ஆலயம் வந்து உலக ஆன்மீக அதிசயங்களில் ஒரு அதிசயமாக இருக்கும்னு சொல்லி இப்போ அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. ஆலயத்துக்கு பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது வீதமான வேலை முடிஞ்சிருச்சு. கூடிய சீக்கிரத்தில் மற்ற வேலைகள் முடிஞ்ச பிறகு இந்த லிங்கங்கள் எல்லாம் கொண்டு போயிட்டு அங்கே பிரதிஷ்டை பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அநேகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு நடு நடு நடுப்பகுதியில் சரி இந்த கும்பாபிஷேகத்தை செய்யலாங்கிற ஒரு முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்கிறோம். இப்போ ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே மூலஸ்தானத்தில் இருக்கிற அந்த சிவ மிருத்யுஞ்சய தேவருக்கு யார் வேணாலும் பக்தர்கள் மூலஸ்தானம் உள்ளுக்கு போகலாம். இங்கே வந்து வலம்புரி சங்கில் பால் கொடுப்பாங்க. நீங்களே இளநீ வாங்கி அபிஷேகம் பண்ணி தொட்டு வணங்கலாம். மாதத்துக்கு ஒரு முறை பௌர்ணமிக்கும், வருஷத்துக்கு ஒரு முறை சிவராத்திரிக்கும். அதுவும் இந்த ஆலயத்தில் நடக்கிற ஒரு சிறப்பு அம்சம்னு சொல்லலாம். ஏன்னா அநேகமாக இந்த அபிஷேகத்துக்காகவே பக்தர்கள் காலையில் இங்கே வந்து காலையிலேருந்து கிட்டத்தட்ட நாம் ஒரு எட்டு மணிக்கு தொடங்கணும்னா பத்து பதினோரு மணிக்குள்ளே அந்த அபிஷேகத்தை முடிப்போம். பக்தர்கள் இதுக்காகவே வருவாங்க. ஏன்னா வேறு மூலஸ்தானங்கள் அவங்களுக்கு தெரியும், குறிப்பிட்ட ஆட்களை தவிர மற்றவங்க போக முடியாது. இந்த ஆலயத்தில் என்றைக்கு அந்த சிவபாலகீஸ்வரர் சுவாமிகள் இங்கே கொண்டு அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணினாங்களோ அன்னை அன்னைக்கே அவங்க அறிவித்தாங்க, இதில் ஆண் பெண்கள் யார் வேணாலும் மூலஸ்தானத்துக்கு போகலாம், அவங்க விரும்பின மாதிரி அபிஷேகத்தை செய்யலாம்னு சொன்னதுக்கு இணங்க அன்று தொட்டு இன்று வரை அந்த அபிஷேக பூஜைகள் நடைபெற்று வருது. நீங்களும் வந்து இதில் கலந்துக்கலாம். வருகிறேன். நன்றி, வணக்கம்.